இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் வச்ச சாம்பார் வந்து மீதி இருந்தது. இட்லி சாம்பார், இட்லி சுட்டு சாப்பிட்டு மீதி இருந்தது. அதனால் அதை என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்போ புதுசாக ஒரு தினுசாக ஒரு ஐடியா கிடச்சிது. என்ன அப்படின்னா, சாம்பார் சாதமாக பண்ணிடலாம் அப்படின்னு. சாம்பார் சாதமாக பண்ணுறதுக்கு ஏற்கனவே இந்த சாம்பாரில் வந்து பட்டை, கிராம்பு இதெல்லாமே அரைச்சி ஊற்றி தான் வச்சுருக்கேன். கல்பாசி, ஜாதிப்பட்டறை இப்படி எல்லாமே வந்து போட்டு அரைச்சி ஊற்றி தான் வச்சுருந்தேன். அதனால் அரிசி மட்டும் சாப்பாட்டுக்கு சாப்பிட்ற அந்த அரிசியை எடுத்து கழுநீர் பிடிச்சி 20 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். கழுநீர் பிடிச்சி 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து இந்த சாம்பாரில் அப்படியே போட்டு கிளறிட்டேன். எக்ஸ்ட்ராவாக நான் போட்டது உப்பு, கல்லெண்ணெய், ஒரு லெமன் புழிஞ்சு விட்டு அப்புறம் தக்காளி மட்டும். ஏன்னா எந்த காய்கறி எதுவுமே போடலை, ஒரு கடுகு போட்டு கூட தாளிக்கல, எதுவுமே பண்ணாதனால தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டு லெமன் புழிஞ்சு விட்டேன், உப்பு, கல்லெண்ணெய். அப்புறம் காரம் கம்மியாக இருந்ததுனால சாம்பார் தூள் போட்டு கிளறிக்கிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே வேலை இல்லை, எல்லாமே பச்சை அப்படி அப்படியே, அதாவது எதையுமே பாயில் பண்ணாமல் அப்படி அப்படியே எல்லாத்தையுமே அந்த சாம்பார்லேயே புழிஞ்சு விட்டு அப்புறமா தான் அடுப்பில் எடுத்து வச்சு கிளறி சாப்பிட்டா ஒரிஜினல் சாம்பார் சாதம் மாதிரியே இருந்தது. சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணுங்கள்.